அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் சூழியல். அதிகாரம் 76, பொருள் செயல் வகை. குறள் எண் 751. பொருள் அல்லவரைப் பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். பொருள் அல்லவரைப் பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். ஒரு பொருளாக மதிக்கத்தகாதவரையும் மதிக்கச் செய்வது செல்வம். எனவே அதைவிட சிறந்த பொருள் உலகில் இல்லை. ஒரு பொருளாக மதிக்கத்தகாதவரையும் மதிக்கச் செய்வது செல்வம். எனவே அதைவிட சிறந்த பொருள் உலகில் இல்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.